சார், இப்போ வந்து இந்த மனித கழிவுகள் எல்லாம் அகற்றுறதுக்காக நம்ம ரோபோக்களை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு இல்லையா? அந்த திட்டம் எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு?
பொதுவாக இன்றைக்கி இருக்கிற நிலவரத்தில் இது இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டு. இன்றைக்கி இருக்கிற பல தொழிலமைப்புகள் வந்து ஏஐ தொழில்நுட்பத்திற்கு வந்து ஒரு வகையாக பயந்தோ பயத்தோடு அணுகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரோபோட்டிக்ஸ் டெக்னாலஜி ஒரு புதுவிதமான டெக்னாலஜி தான். எப்போயுமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எயிட்டீன்த் செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா யூரோப்பில் வந்து பெரிய அளவில் ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரீஸ் மேனுஃபேக்சரிங்கில் வந்தது, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸில் வந்து. அதே மாதிரி நைன்டீன்த் செஞ்சுரியில் வந்து வேறு விதமான மேனுஃபேக்சரிங்கில் வந்து அடிஷ்னல் ரோபோஸை யூஸ் பண்ணுற மாதிரிலாம் கூட நமக்கு டெக்னாலஜி வந்தது. இருபதாம் நூற்றாண்டு பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் டெக்னாலஜியில் வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷன் ஏற்பட்டது.
ம்.
இப்போ இருபத்தொன்றாவது நூற்றாண்டில் வந்து robotics, nano technology, artificial intelligence இந்த மாதிரி பெரிய பெரிய டெக்னாலஜிகளை வந்து கொண்டு வர்றதுனால இந்த டெக்னாலஜியின் மூலம் வந்து இன்றைக்கி இருக்கிற தொழிலமைப்புகள் வந்து பெரிய அளவில் மாற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி மாற்றங்கள் வரும்போது நம்ம அந்த மாற்றங்களை நோக்கி பயணிக்கணுமே ஒழிய மாற்றங்களை எதிர் எதிர்த்து பயந்துட்டோன்னா வந்து நம்ம வந்து கீழே விழுந்துருவோம்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மனித கழிவுகளை அகற்றுவதற்காக பிடபிள்யூஎஸ்எஸ்பியில் வந்து ஏன் வந்து ரோபோட்டிக்ஸை யூஸ் பண்ணுறோன்னா, இன்றைக்கி மனிதர்களை யூஸ் பண்ணி நம்ம வந்து நேரடியாக யூஸ் பண்ணலாம் கூட மனிதர்களை யூஸ் பண்ணி இருக்கிற மிஷின்ஸை வச்சு க க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆனால் அந்த மிஷின்ஸ் வந்து சில சமயம் எஃபெக்டிவாக பண்ண மாட்டேங்குது. அந்த மிஷின்ஸில் அட்வான்ஸ் டெக்னாலஜி, அதான் ரோபோட்டிக் டெக்னாலஜி இருக்குது.
ஓகே. ஓகே.
இதன் மூலம் கிட்டத்தட்ட ஒரு கழிவு பாதையில் வந்து இருபத்தஞ்சி மீட்டர் தூரத்து வரைக்கும் வந்து ரோபோஸ் போய் பண்ண முடியுது.
ம்.
ப்ளஸ் வந்து ரோபோஸ் பண்ணும்போது என்னென்னா டேட்டாவெல்லாம் நம்ம கலெக்ட் ஆகுது. ஸோ எவ்வளோ க இப்போ நம்ம பிடபிள்யூஎஸ்எஸ்பியிலேருந்து கிட்டத்தட்ட பதினொன்றாயிரம் மேன் மிஷின் ஹோல்ஸ் இருக்குது.
ம்.
இந்த பதினொன்றாயிரம் மிஷின் ஹோல்ஸையும் மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணணும். இந்த க்ளீன் பண்ணுறதை வந்து சிஸ்டமேட்டிக்காக எத்தனை க்ளீன் பண்ணிருக்காங்கன்ட்டு வந்து மேனுவலாக டேட்டா கிடைக்கும்போது நமக்கு அது சரியாக இருக்காது.
ஓகே.
இப்போ க மிஷின்ஸை கிளியர் பண்ணும்போது நமக்கு டேட்டா கிடைச்சிரும். எந்த லொக்கேஷனில் எப்போ மிஷின் கிளியர் பண்ணிச்சு அப்படின்ற டேட்டா நம்மக்கிட்ட இருக்கும். அந்த டேட்டா வந்து இன்றைக்கி நமக்கு மேனேஜர்களுக்கும் யூஸ் ஆகும்.
ஓகே.
போக போக நமக்கு வந்து அடுத்த சிஸ்டம் அடுத்த வருஷம் க்ளீன் பண்ணும்போது எந்த இடத்துல அதிகமாக ஃப்ளட் வந்துச்சு, எங்கே க்ளீன் பண்ணுன்ற ஒரு அனலிட்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு ஹெல்ப் ஆகும்.
ம். ஓகே.
அதில் பொது பொதுவாக வந்து ஒரு அரசு நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை அரசு எந்திரமாக இருக்கட்டும், இல்லை தனியார் நிறுவனமாக இருக்கட்டும், தனியார் தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், அவர் எல்லோரும் கூட இந்த வளர்ந்து வரும் டெக்னாலஜிகளை வந்து வேகமாக அடாப்ட் பண்ணணும்.
ம்.
ஸோ அப்படி வேகமாக அடாப்ட் பண்ணால் நம்ம வந்து காலத்தின் பக்கத்தில் நம்ம அவுடேட்டட் ஆயிரும்.
ஓகே. ம்.
அதனால் பொதுவாக எல்லா தொழில் நிறுவனங்களுமே வந்து அன்றைய காலகட்டத்தில் அவங்க துறையில் இருக்கிற தொழில்நுட்பங்களை வந்து வேகமாக அடாப்ட் பண்ணி வேகமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ம். ஓகே.
அதில் சில சமயம் தப்பு ஏற்படும், சில சமயம் லேர்னிங் கர்வில் வந்து பிரச்சனை வந்து தான் செய்யும்.
ம்.
புதுசாக டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நிறைய பேர் அப்ரேஸ் அப்போஸ் பண்ணுவாங்க. இல்லை உங்கள் ஓன் டீம்லேயே வந்து இதெல்லாம் தேவையா நமக்கு அப்படின்ற கொஷின்ஸ் வரதான் செய்யும்.
ம்.
அதை கன்வின்ஸ் பண்ணி பண்ணுறது தான் அந்த லீடருடைய ஒரு விஷனுடைய முக்கியமான ஒரு ஒரு லீ விஷனரி லீடருடைய முக்கியமான பொறுப்பு அது.
ஓகே.
அதனால் நம்ம அடுத்த தலைமுறைக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு தேவையான டெக்னாலஜியை வந்து எவ்வளோ வேகமாக எவ்வளோ ஸ்மூத்தாக அடாப்ட் பண்ணுறன்ற பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றி அமையும்.
ஓகே சார், இப்போ இந்த ரோபோட்ஸ் எல்லாம் சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே அரசாங்கத்தோட தான் இல்லை தனியார்லேருந்து ரெண்டல் ஏதாவது இருக்குதுங்களா?
இது பொதுவாக இந்த கருத்து தனியார் நிறுவனங்களுக்கும் அப்ளை ஆகும்.
ஓகே.
பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி காலத்தில் ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து தனியாக ஜெட் ஃப்ளைட்டை வாங்கி அவங்க சிஓ போகிறதுக்காக லக்ஸூரியஸாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
ஒரு காலகட்டத்தில் என்னாச்சுன்னா, இந்த ஜெட்டு ஃப்ளைட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஜெட்டு ஃப்ளைட்டுக்கு பைலட் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே அதிகமாக செலவாக ஆரம்பிச்சுது.
ம்.
ஸோ பர்பஸ் வந்து ஒரு சிஇஓ வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு ஏ ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு போகிறது தான். அதுக்காக ஜெட் ஃப்ளைட் வாங்கி தான் போகன்ற அவசியம் கிடையாது.
ம். ம்.
இதன் மாதிரி தேவையில்லாத செலவுகளில் நம்ம முதலீடு பண்ணும்போது நம்மளுடைய தொழில்நுட்பத்துக்கு தேவையான முதலீடுகள் கம்மியாயிடும். அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, ரோபோட்டிக்ஸ் டெக்னாலஜியை வந்து நம்மளே வந்து பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதை விட இந்த டெக்னாலஜி யார் ப்ரொடியூஸ் பண்ணால் அவங்களுடைய சர்வீஸை யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு அந்த டெக்னாலஜியை ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ண தெரியும்.
ஓகே. ம்ஹும்.
ப்ளஸ் அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஓஎன்எம் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து அதிகமாக நாங்கள் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை.
ம்.
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து எஃபிஷியண்ட்டாகவும் வேலை வேலை நடக்குது, கம்மியாக வேலை நடக்குது.
ம்.
அதே மாதிரி நம்ம இங்கே என்ன ரோபோட்டிக்ஸ் வாங்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து இருபது முப்பது கோடி ரூபாய் செலவாகிறதுக்கு பதிலாக ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு நம்ம சர்வீஸ் வாங்கிட்டு போயிட்டோம். ப்ளஸ் சர்வீஸ் நமக்கு பிடிக்கலனா ஆப்ஷன்ஸ் வேறு டெக்னாலஜி கிட்ட நம்ம போக முடியும். அதனால் புதுசாக பொதுவாக வந்து இந்த மாதிரி புது டெக்னாலஜி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மொத்த டெக்னாலஜி நீங்களே பர்ச்சேஸ் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது லாபம்ன்றது நீங்கள் அடிப்படையில் பண்ணால் கூட பட் லாங் டேர்மில் அது நமக்கு நெகட்டிவாக முடிய வாய்ப்பு இல்லை.
ஓகே. ம்.
அதனால் முதல்ல வந்து புது டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதை ஒரு சர்வீஸாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
ஓகே.
அந்த மாதிரி சர்வீஸாக வந்த டெக்னாலஜி நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்குது, உங்கள் டீம் நல்லா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எக்யூப் ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ணால் லாங் டேர்மில் நமக்கு யூஸ் ஆகும், டிப்ரிசியேஷன் வேல்யூ நமக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம்.
அதனால் இந்த முறையில் வந்து முதல் முறையாக நம்ம வந்து ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுனால ரோபோட்டிக்ஸை வந்து நம்ம வந்து வேறு ஏற்கனவே அதில் ரொம்ப தகுதி வாய்ந்த கம்பெனிகள் இருந்து குறைந்த விலையில் சர்வீஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. Okay sir.